சிவாய நம திரு சிற்றம்பலம் தென்னாளுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் நினைவா போற்றி அருள் திரு நால்வர் போற்றால் எம் உயிர் துணையே பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே என்ற அருள் சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி அருள் திரு மாணிக்க வாசக பெருமானார் அருளை செய்த திருவாசகத்தில் திருப்பம்பாவை பாடலில் இன்றைய தினம் நான்காவது பாடலை சிந்திப்பதற்கு இன்று நமக்கு இறையருள் கூட்டியுள்ளது தெரிந்த அளவில் இந்த பாடலை பற்றி நாம் இன்று சிந்திப்போம் அடியார் பெருமக்களது பொன்னார் திருவடிகளை சிறியன் சிவபாலா வழங்கிக் கொண்டு சிந்தனைக்குள் செல்வோம் இந்த மார்கழி மதத்தில் பாடுகின்ற பாடல்கள் எல்லாமே சக்தியை வியந்து பாடுகின்ற பாடல்கள் மணிக்க வாசக பெருமான் சக்தியை வியந்து பாடுகிறார் அப்படி அந்த காலத்து பெண்கள் எல்லாம் என்ன செய்வார்களாம் ஆற்றுக்கோ அல்லது குளத்திற்கோ மொத்தமாக சேர்ந்து அதிகாலையில் எழுந்து சென்று அங்கு உள்ள மணலால் ஒரு உருவம் செய்து வைத்து அந்த உருவத்தை அம்பாலாக பாவனை செய்து குளித்துவிட்டு வந்து அந்த உருவத்தை சுற்றி சுற்றி வந்து ஒரு அதாவது ஒரு சிவலிங்க மாதிரி அப்படி சுற்றி சுற்றி வந்து எம்பாவாய் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி ஒரு வழிபாடு மாதிரி அம்பாலாக அதை வந்து பாவனை செய்து அதை அனைவரும் வழிபாடு செய்வார்களாம் அந்த எம்பாவாய் அப்படிங்கிறது அம்பாவை வந்து அழைப்பது போலவா இந்த சொல் அப்படி எல்லாருமே வந்து வழிபாடு செய்திருக்கிறார்கள் அதை அந்த காலத்து வழக்கத்தை அதுக்கு அடுத்தபடியாக வந்த நம்ம நாச்சியார் திரு எம்பாவை பாடல்கள் வைணவத்திலும் இருக்கிறது ஆண்டால் அதை பார்த்து ஆண்டாள் அம்மங்கை அவங்களும் கண்ணனை அதிகாலையில் வழிபடுவது போல அந்த பாடல் வைணவத்தில் இருக்கிறது சைவத்திற்கு நமக்கு கிடைத்த பொக்கிஷமாக மாணிக்க வாசக பெருமானாலும் அதே போன்று நமக்கு அந்த பழமையை எடுத்து நமக்கெல்லாம் இங்கே அதிகாலையில் எழுந்து பெண்கள் நீராடப் போவது போல நமக்கு இங்கே அருள் இருக்கிறார் ஆக எப்பாவா என்ற சொல் சக்தியை குறிக்கின்ற ஒரு சொல் இந்த சக்தியின் சக்தி வேறு சிவன் வேறு அல்ல இருவரும் ஒருவர் சிவபெருமான் வந்து தனிமையில உட்கார்ந்திருக்கிறாரு நாமெல்லாம் எல்லாம் வழிபடுகிறோம் அதை வழிபாடு செய்கின்ற நமக்கு நன்மையை செய்ய வேண்டும் அப்படின்னு அவருக்குள்ள ஒரு நினைவு ஒரு ஆற்றல் வருகிறது அந்த ஆற்றலானது சிவபெருமானை விட்டு கொஞ்சம் மனசாட்சி போல தள்ளி நிற்குது அந்த தள்ளி நின்று அருள் செய்யக்கூடிய சக்தி தான் அருண் சக்தி அவங்க தான் அம்பாள் இப்ப நம்ம சொல்லுவோம் இல்லையா நாம் பாட்டுக்கு சிவனேன்னு கடந்த அப்ப தனியா இருப்பது ஒன்று தன்னுடைய நினைவுக்காக மனசாட்சி போல தனியாக நின்று நம்மளை கேள்வி கேட்பது போல அருள் செய்கின்றால் அம்பால் அந்த சக்தியானது ஒன்று அப்ப அம்பாள் வேறு அல்ல இருவரும் ஒன்றுதான் அப்படி என்று நமக்கு அருளாளர்கள் தொகுத்திருக்கிறார்கள் இன்றைய தினம் இந்த நாலாவது பாடல்ல அதே போன்று இன்றும் ஒரு பெண் விடுகிறாள் அதாவது ஒரு பன்னெண்டு வயசு பெண்கள்ல ஆரம்பிச்சு அதுக்கு படிப்படியாக வயது குறைகின்ற பெண்கள் எல்லாம் ஒரு ஒரு நாளும் தூங்கி கொண்டு தூங்கி விடுகிறார்கள் இன்னைக்கு ஒரு பெண் தூங்கி விடுகிறாள் ஒரு ஒன்பது வயசு இருக்கும் அந்த பெண்ணுக்கு மற்ற பெண்கள் எல்லாம் எந்திரிச்சி வருவாங்க ஆனா சிவபெருமான் மீது அளவற்ற பாசம் வைத்தவன் இந்த பெண் தூங்கி விடுகிறாள் மற்ற பெண்கள் எல்லாம் இன்றைய தினம் எழுந்து அடியே வாங்க இந்த வீட்டில் போய் அந்த அவள் மட்டும் தூங்கிட்டா அவளை போய் நம்ம எழுப்பிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து இந்த உறங்கி கொண்டு இருக்கின்ற மற்றொரு பெண் வீட்டிற்கு வாசலில் வந்து எழுப்புகிறார்கள் எப்படி எழுப்புகிறார் தெரியுமா இந்த பாடலை சிந்திப்போம் திருச்சிற்றம்பலம் உள் நித்தில நகையாய் இன்னும் புலந்தின்றோ குளர்ந்தோ வண்ண கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணி கொடு உள்ளவா சொல்லுவோம் கந்தை துயின்று அவமே காலத்தை போ விண்டுக்கு ஒரு மருந்தை வேத விழு பொருளை கண்டுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்ளுக்கு நின்றுருக யாமாட்டோம் நீ வந்து என் துயிலேலோர் எம்பாவா சம்பளம் வந்த பெண்கள் எல்லாம் உறங்கிக் கொண்டிருந்த பெண்ணை கேட்கிறார்கள் ஒல்லி திரடகையாய் இன்னும் புலந்தின்றோம் இந்த ஒல்லி திலகம் அப்படின்னா முத்து அப்படின்னு ஒரு பொருள் இருந்தான் வைரம் முத்து அந்த மாதிரி ஒரு உள் நித்திலகம் அப்படி முத்துக்கடை போன்று சிறு சிரிக்கின்ற பெண்ணே உனக்கு மட்டும் இன்னும் விடியவில்லையா இன்னும் புரண்டின்றோம் அடியே நாங்கள் எல்லாம் வந்து உனக்கு மட்டும் இன்னும் விடியலையா அடி நாங்க வந்து வாசல்ல நிற்கிறோமே அப்படின்னு வந்த பெண்கள் எல்லாம் அந்த பெண்ணை எழுப்புகிறார்கள் உறங்கிக் கொண்டிருந்த பெண் உடனே எழுந்து கேட்கிறாள் அங்க வந்த பெண்களை எல்லாம் அடியே வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ கிளிகளை போன்று அழகாக பேசுகின்ற அழகான பெண்களே கிளிமொழி போன்று சிவனை பாடுகின்ற பேசுகின்ற பெண்கள் எல்லாரும் வந்தாரோ அப்படியே எல்லாரும் வந்துட்டாங்களா இல்ல யாராவது இன்னும் வரணுமா எத்தனை பேர் வந்திருக்கீங்க எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுவோம் அவளமும் வந்தவங்கன்னா எண்ணிக்கொடு உள்ளவா அதாவது நான் வந்துட்டேன் அதாவது எப்படின்னா இப்ப நான் தேன்மதி வந்துட்டேன் சிவானி வந்துட்டேன் ஸ்ரேயா வந்துட்டேன் துர்கா வந்துட்டேன் இந்த ஸ்கூலில் அட்டண்டன்ஸ் போடும்போது பேர் சொல்லும்போது சொல்லுவாங்க இல்லையா உள்ளேனையா உள்ளேனையா அந்த மாதிரி ஒருத்தர் ஒருவர் ஒருவராக எல்லாரும் சொல்லிக்கொண்டே வருகிறார்கள் மோகிதா வந்துட்டேன் அப்படின்னு எல்லாரும் உள்ள வர்றாங்க எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுவோம் இந்த பெண் கேட்டதுக்கு சொன்னாங்க வண்ண மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுவோம் அவளவும் அப்படியே நாங்கள் ஒருவர் ஒருவராக உள்ளே வந்து கொண்டு இருக்கிறோம் எண்ணிக்கொண்டு இருக்கிறோம் அவ்வளவும் நாங்க சொல்றோம் ஆனா அந்த எல்லாரும் ஒருத்தரும் நாங்க உள்ள வந்துட்டோம் வந்துட்டோம்னு சொல்ற அந்த நேரத்துல மறுபடியும் போய் நீ தூங்கினாத கண்ணை துயின்று அவவே காலத்தை போக்காதே அவ்வளவும் சொல்றோம் நாங்க எல்லாரும் வந்திருக்கோம்னு ஒருத்தொருத்தரா நாங்க சொல்றோம் எண்ணிக்கிட்டே சொல்றோம் அந்த நேரத்துல நீ போய் தூங்கிடாத அதாவது நம்ம எல்லாரும் கிளம்பிடுவோம் வெளியே அப்ப அந்த வீட்டுல யாராவது ஒருத்தர் மட்டும் ரொம்ப லேட் பண்ணுவாங்க எல்லாரும் கிளம்பியாச்சு இந்த அந்த பொண்ணு வந்துட்டாலா வரல சரி அவன் வர்றதுக்குள்ளார நான் இன்னொரு வேலை இருக்கு அதை நான் முடிச்சுட்டு வந்துடுறேன் அவன் வரட்டும் அப்படின்னு ஏதாவது ஒரு வேலையே ஒருத்தர் வச்சிருப்பாங்க அந்த மாதிரி இந்த பெண் கேட்கிறாள் எல்லாரும் வந்துட்டாங்களா அப்படின்னு எல்லாரும் நாங்கள் வரோம் எல்லாரும் நாங்கள் எங்கள் பேரை சொல்லிக்கிட்டே உள்ள வரோம் ஆனா அந்த அந்த நேரத்துக்குள்ள கண்ணை தூயின்றி அவமே காலத்தை போக்காதே அடிய அந்த நேரத்தில் போய் நீ போய் மறுபடியும் படுத்து தூங்கி காலத்தை போக்கி விடாதே அப்படின்னு இன்னொரு பெண் சொல்கிறாள் அதுக்கு பதிலடி கொடுக்கிறாள் விழித்த பெண் விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுபொருளை கண்ணுக்கு இனியானை விண்ணுக்கு ஒரு மருந்து தேவர்களுக்கெல்லாம் அபுதம் போன்றவர் வேதத்துக்கெல்லாம் விழு பொருளாக இருக்கின்றவர் விழு பொருள் என்றால் உயர்ந்த பொருள் என்று அர்த்தம் அப்படி வேதத்திற்கெல்லாம் உயர்ந்த பொருளாக இருக்கின்ற சிவபெருமானை அப்படிப்பட்டவன் யார் என்றால் நாம் கண்ணுக்கு இனிமையானவன் கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் அப்படி சிவபெருமானை நாம் பாடும் பொழுது எல்லாமே நம்முடைய உள்ளம் கசிந்து உள்ளுக்கு நின்றுக யாமட்டோம் இந்த சிவபெருமானை நம்ம பாட பாட நம்மளுடைய உள்ளம் எல்லாம் கசிந்து உள்ளம் உள்ள நெக்கு நின்று உருகி அப்படி நாங்கள்லாம் நீயே வந்து எண்ணிக்கல் அப்படி ஒருவேளை உனக்கு சந்தேகமாக இருந்தா நீயே வந்து எண்ணிக்கை ஒருத்தவங்களா எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு எண்ணிட்டு அதுக்கு பிறகு போய் நீ வேண்டா தூங்கு நாங்க எல்லாரும் வந்துட்டோம் இப்ப லைனா ஒருத்தவங்கலாம் உள்ள வராங்க தேன்மதி வந்துட்ட மோகிதா வந்துட்ட ஸ்ரேயா வந்துட்ட துர்கா வந்துட்ட சிவானியும் வந்துட்ட விஜயலட்சுமி வந்துட்ட அப்படின்னு ஒருத்தருத்தருவாக ஒரு ஒரு பெண்களாக லைனாக அப்படி சொல்லி கொண்டு வருகிறார்கள் ஒருவேளை சந்தேகமா இருந்தா நீயே வந்து எண்ணிக்கும் எண்ணி குறையில் அப்படி ஒருவேளை எண்ணி பாரு அதுல யாராவது ஒருத்தர் வராம இருந்தா மறுபடியும் நீ போய் வேணா தூங்கிக்கும் ஆனால் சிவபெருமான் உயர்ந்த பொருளானவன் அப்படிப்பட்ட உயர்ந்த பொருளாக இருக்கிற சிவபெருமான் இன்னோர்களுக்கெல்லாம் அமுதம் போன்றவன் அப்படிப்பட்டவன் கீழே இறங்கி வந்து நமக்கெல்லாம் காட்சி கொடுத்து நம்ம எல்லாம் பெறுவதற்காக இங்கே வந்திருக்கிறார் சிவபெருமான் எங்க வராரு பூமிக்கு அல்லவா வந்திருக்கிறார் விண்ணவர்களுக்கெல்லாம் தன்னுடைய பாதத்தை காட்டவில்லையா விண்ணோர்கள் ஏற்றுதற்கு கூசும் மலர்பாதம் அப்படிப்பட்ட சிவபெருமான் இந்த மண்ணுலகத்தில் வந்து அந்த பாதத்தை தந்து அருள வந்தருணும் தேசன் சிவலோகன் பாடல அந்த பெண்மன் சிவபெருமான் நமக்காக அல்லவா நம்ம இந்த பூமியில இறங்கி வந்து அருளாட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்படிப்பட்ட சிவபெருமானை நாம் எல்லாம் பாடினோமே ஆனால் பாடி கசிந்து உள்ள முருக வேண்டும் அப்படிப்பட்ட பெருமானை பாடக பாடி வழிபாடு செய்வதற்காக நாங்கள் எல்லாம் செல்கிறோம் அப்படி ஒருவேளை குறையில் துயிலேலோர் எம்பாவாய் அப்படி ஒருவேளை எண்ணி குறைஞ்சதுன்னா நீ போய் தூங்குடி அப்படின்னு இந்த அடிக்கடி இங்க வந்து பேசிக்கொள்கிறார்கள் இந்த பாடல்ல ஏற்கனவே உள்ள பெண் வந்து நான் ஏதோ தூங்கிட்டேன் என்னுடைய குற்றங்களை நீங்க எல்லாம் மருந்துக்க கூடாதா அதுக்காக விபியாடி என்னை வந்து திட்டுவீங்க புத்தடியோ புன்வை தீர்த்து அட்கொண்டால் கொள்ளாதோ அப்படின்னு ஏற்கனவே சொன்னவங்க இந்த பாட்டுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா அந்த பெண் உடனடியாக எழுந்து கொள்கிறாள் எழுந்த உடனே பதில் கொடுக்கிறான் வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்துட்டாங்களாடி அப்படின்னு கேட்கிறாங்க நீ வந்தவங்க கேக்குறாங்க ஒன்னி திலடகையாய் அடியே உனக்கு மட்டும் இன்னும் பொழுது விடியலையா நீ மட்டும் தோங்கிட்டு இருக்கீங்க அடியே எல்லாரும் வந்தாட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க எத்தனை பேர் வந்திருக்கீங்க எண்ணிக்கூட்டும் உள்ள எல்லாரும் வாங்கடி உள்ள அப்படின்னு சொல்லி கூப்பிடும்பொழுது அதுக்கு நாங்க எல்லாம் சொல்லிட்டே வரோம் அவ்வளவு நாங்க ஒருத்தர் நேரத்துல நீ வந்து ஒரு பேர் வரோம்னா ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு இருபது அஞ்சு நூறு செகண்ட் அந்த நேரத்தில் கண்ணை துயின்ற அவமே நீ போய் மறுபடியும் படுத்து காலத்தை போக்கிறாதிரி சிவபெருமான் மின்னுக்கெல்லாம் மருந்தாக இருக்கிறவர் உயர்ந்த பொருளாகிய பரம்பொருள் நமக்கெல்லாம் இந்த பூமியின் கண் வந்து நமக்கெல்லாம் அருள் செய்வதற்காக இந்த மாதத்துல நமக்கு வந்து அருள் செய்கிறாரு அப்படிப்பட்டவன் கண்ணுக்கு இனிமையானவன் பார்ப்பவர்களுடைய கண்ணுக்கு நன்மையை தரக்கூடியவன் கண்ணுக்கு இனியவன் நிறைய சொல்லலாம் பா அப்படிப்பட்ட பெருமான பாடி உள்ள நம்ம எல்லாம் கசிந்து உள்ள முருக உள்ள நின்றுகமாட்டோம் நம்ம நம்மெல்லாம் போய் பாடும் இல்லையாடி அதனால நீயே வந்த எண்ணி குறையின் துயிலேலோர் எம்பாவா என்ற இந்த பாடலுடைய பொருளாக பெண்கள் உரையாடி கொண்டிருப்பதுதான் இந்த பாடலாக மாணிக்க வாசக பிறந்தகையா நமக்கெல்லாம் எல்லாம் அருமை செய்திருக்கிறார் ஆக இன்றைய தினம் நான்காவது பாடலை சிந்திப்பதற்கு சிவபெருமான் நமக்கு திருவருள் கூட்டியுள்ளார் நாளைய தினம் மீண்டும் ஐந்தாவது பாடலை சிந்திப்போம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூராளை பேசாத நாளெல்லாம் பிறவாதாளே என்றாரும் சிந்தனையை நிறைவு செய்கிறேன் புத்தடியோ உண்மை தீர்த்து ஆட்கொண்டால் கொள்ளாதோ நானும் புதிய அடியார்தான் என்னுடைய குற்றங்களை எல்லாம் இதை கேட்கின்ற பழைய அடியார்கள் என்னுடைய குற்றங்களையும் பொறுத்தனுள்ள வேண்டும் என்று உங்களது பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொள்கிறேன் சிவா திருச்சிற்றம்பலம்